மனதிற்குரிய உங்களது அன்புக்குரியவர் அதை உங்களிடம் எதிர்பார்ப்பார் என்பதால் குழந்தைகள் முன்னேற்றத்தில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். இன்றைய தினம் நமது ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்க இருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம லைக் பட்டனை அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காமல் சிறப்பாக வாழ்ந்து இறையருளை பெறும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் நாள் நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியிலேயே குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் 5 குடையவனும் 9 குடையவனும் ராசிக்கு 4ஆம் இடமான கேந்திரத்தில் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளது மிகப்பெரிய யோகங்க. இத்தகைய சிறந்த யோகமான சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் பூரிப்படையக்கூடிய வகையில் நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தினமாக அமையுதுங்க. வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த விதமான தொழில் புரியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களது தொழில் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனைகளை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய சிந்தனைகள் வந்து மற்றவர்களுக்கு வந்து துன்பத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளாக இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக அது ரிட்டர்ன் ஆகி உங்களுக்கு தான் அது வந்து எஃபெக்ட் ஆகி உங்களுக்கு டென்ஷன் ஏற்படுத்தும். எனவே கெட்ட சிந்தனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களை அறியாமல் இருந்தால் கூட அதை நீங்கள் விட்டு விடுவது நல்லது நண்பர்களே. மற்றவர்களுக்கு துன்பம் தரக்கூடிய எந்த செயல்களையும் இன்றைய தினம் செய்ய வேண்டாம். அதனால இன்றைய தினம் அந்த மாதிரி சிந்தனைகளை விட்டுலிங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை திறம்பட சமாளிக்கக்கூடிய தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு பண பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நீங்கள் தந்தையிடமோ அல்லது உங்களது தந்தையின் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் யாருடையாவது நீங்க வந்து தகுந்த ஆலோசனைகளை பெறுவது உங்களுக்கு நல்ல தீர்வை தரக்கூடியதாக, பண பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மன நிம்மதி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பாக அது அமையுங்கிறதுனால அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உற்சாகம் உண்டு. அதிக சக்திசாலியாக நீங்கள் இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக விளங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் அமையப்பெறுவீங்க.
அதீதமான உற்சாகம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் டென்ஷனை வந்து குறைச்சிடுங்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக உங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது திருமணத்திற்கு உகந்த நேரங்க. திருமண முயற்சிகளை இப்பொழுதே முடுக்கி விடுங்கள். கண்டிப்பாக விரைவிலேயே உங்களுக்கு திருமணம், மனதிற்கு பிடித்த வரங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள், உங்களின் எதிர்பார்ப்புகள் என்னென்ன உள்ளதோ அனைத்து எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு திருமண வரங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆனால் உங்களது காதலரிடம் இன்றைய தினம் நிறைவேற்றுவதற்கு ரொம்ப கஷ்டமான சில வாக்குறுதிகளை நீங்கள் தவறி கூட கொடுத்துடாதீங்க. அதை மட்டும் செய்யாமல் இருந்தால் இன்றைய தினம் சூப்பரான ஒரு காதல் வாழ்க்கை இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை உணர்வை செய்து முடிக்க வேண்டும் என்று உங்களது காதலர் எதிர்பார்ப்பார். எனவே அது சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் உங்களது கடமைகளை இந்த தினம் புறக்கணிக்காமல் செய்வது நல்லது நண்பர்களே. இந்த தினம் நகைச்சுவை உணர்வு தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்தாக அமையும். நீங்கள் கலகலப்பாக பேசி சிரித்து உங்களை சுற்றியுள்ளவர்களையும் கலகலப்பாக வைத்துக்கொள்ள உங்களுடைய நகைச்சுவையான இயல்பான பேச்சுகள் கண்டிப்பாக உதவும் என்பதால் நீங்கள் அதை பயன்படுத்தி இந்த தினத்தை ரொம்ப ரொம்ப சூப்பராக உற்சாகமானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது மனதிற்கு பிடித்த வரன்கள் அமையும் என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமண பந்தத்தின் இனிமையை நீங்கள் உணர்வுபூர்வமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இல்வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களது இல்வாழ்க்கையுடைய இனிமை இன்றைய தினம் புதுவிதமாக உங்களுக்கு அனுபவங்களை பெற்றுத் தருவதாக அமையலாம். இன்றைய தினம் உங்களுடைய பழைய நண்பர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு இன்றைய தினம் நேரத்தை எப்படி செலவு செய்யணும் அப்படின்ற விஷயத்தை நீங்க அவர்கிட்ட கத்துக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இப்பொழுது குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சிலருக்கு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. காலி இடமாக இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு பூமி சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு லாபம் உண்டு. அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்திருக்குங்க. எப்பாடுபட்டாவது நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. எனவே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் அமையுதுங்க. மறக்காம திருமண நேரம் இப்பொழுது கூடி வந்திருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணிக்கோங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை முடுக்கி விடுங்கள். உங்களது வயதிற்கேற்ப கண்டிப்பாக நீங்கள் உடனடியாக திருமணத்தை முடித்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டு உள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். எனவே பச்சை நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் இருந்த வந்த டல்னஸ் வந்து குறையுங்க. வியாபாரம் சூடு பிடித்து சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது பொருளாதாரத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் வரவு செலவுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமா இருக்கிறதுனால ஒரு ஃபிளக்சுவேஷன் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காதுங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது கடன் பிரச்சனைகள் இப்பொழுது நல்ல தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கடன் சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால மன நிம்மதி பெருகும் நாள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இந்த தினம் உங்களுக்கு பண வரவுகள் செலவுக்கேற்ப இருக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குங்க. மேலும் எந்த வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் நிறைவேற்றுறதுக்கு கஷ்டமா இருந்தா கண்டிப்பாக அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் கொஞ்சம் காலதாமதமாக உங்களது வேலைகளை நீங்கள் முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ஒரு நல்ல நாளாகவே அமையுதுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களது உடல் நோய்களெல்லாம் இப்பொழுது நல்ல பூர்ண குணமடையக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால உடல் தொந்தரவுகள் குறையுங்க. கால்நடை தொடர்பான விவசாயம் தொடர்பான பணிகள்ல இப்போ லாபகரமான நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கிறதுனால விவசாயி, வேளாண்மை செய்யும் தொழில் புரிவர்களுக்கு இந்த தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான தினம் கூட சொல்லலாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.